ரீசெண்டாக ஒரு இந்து கோயிலில் ஒரு மேரேஜ் நடக்கு, சரிங்களா? அந்த மேரேஜ்க்கு ஒரு கிறிஸ்டின் அவர் வந்து ஒரு ஞானஸ்தானம் ஒருத்தவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கான ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறார். ஸோ இதில் வந்து அந்த கோயிலுக்கு அவர் கோயிலுக்குள்ளே வராரு. உள்ளே வந்து அவங்கள ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட அந்த கோயிலில் ஸ்டே பண்ணி பேசி எல்லாம் முடிச்சுட்டு வராரு. ஆனால் அவர் கூட ஒரு 4-5 பேர் வராங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, என்ன இது இந்த கோயிலுக்குள்ளே பாம்பு சிலைலாம் வச்சுருக்காங்க, இது என்ன அப்படின்னு ஒரு மாதிரி வியர்டாக பிஹேவ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்க. ஸோ அது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன் இவங்க நார்மலாகவே அதை பார்க்கலாமே, ஏன் இவ்வளோ ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கொஷின் மார்க் மண்டையில் வந்துச்சு. அப்போ நான் அவர்கிட்ட போய் கேட்டேன், நீங்கள் ஒரு சர்ச்சில் இவ்வளோ பெரிய பதவியில் இருக்கீங்க, ஆனால் நீங்கள் எந்த ஒரு தப்பான ரியாக்டும் பண்ணலை, ஒரு நார்மலான ஒரு இதுவாக பிஹேவ் பண்ணுறீங்க, அது எப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போது அதாவது மனசளவில் சுத்தமாக இருந்தோம் அப்படின்னா நம்ம எங்கே போனாலுமே தவறு கிடையாது. நாங்கள் ஞானஸ்தானம் எடுத்திருக்கோம், ஸோ உங்களோட சாதத்தை நாங்கள் எடுத்துக்க முடியாது, மற்றபடி இந்த கோயிலுக்குள்ளே இருக்கிறதுனால எனக்கு எந்த அசுத்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போது இன்னும் நான் தெரிஞ்சவங்ககிட்ட விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, காலங்காலமாக கிறிஸ்டின்குள்ளேயே இருப்பாங்கல்ல, பரம்பரை பரம்பரையாக, அவங்க வந்து என்றைக்குமே இந்து மதத்தை அசுத்தமாக நினச்சதில்லை. அவங்கள ஒரு பாவங்க, கல்லை கும்பிட்றாங்க, அந்த ஒரு மைண்ட் செட்டில் அவங்கள பார்க்குறது கிடையாது. ஆனால் நடுவில் ஆக்சுவலி ஏற்கனவே அவங்க இந்து மதத்துலேருந்து கிறிஸ்டினுக்கு மாறி இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க தான் கிறிஸ்டினியை உருவாக்குன மாதிரி பேசுகிறாங்க. அவங்க தான் ஏசப்பாவே காப்பாற்றுற மாதிரி பேசுகிறாங்க. இதுக்கு நான் சிரிக்கணுமா இல்லை கோபப்படணுமா எனக்கு தெரியலை. ஸோ கிறிஸ்டின்லேயும் மனுஷனை மனுஷனாக மதிக்கிற சில மனுஷங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மனுஷங்களுக்கு நம்மளோட அன்பை திருப்பி கொடுப்போம். அதே டைமில் இந்த மாதிரி ஒரு கடவுளை ஒசத்தி இன்னொரு கடவுளை தப்பாக பேசுகிறவங்களுக்கு நமக்கு பதில் கொடுக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஸோ அவங்களுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. அவங்களோட வேலையே அவங்கள அவங்க ஒசத்தி பேசிக்கிறது தான். ஸோ அதில் அவங்க மேலே தப்பு இருக்கா நம்ம மேலே தப்பு இருக்கான்னு ஆராய்ச்சி கூட நம்ம போட வேண்டாம். அவங்க அவங்க மதத்தை தூக்கி காப்பாற்றட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க மதத்தில் வந்து கடவுள் வந்து அவங்கள காப்பாற்றலை, இவங்க தான் கடவுளை காப்பாற்றுறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ரேட் பண்ணிக்க வேண்டாம், நம்ம வேலையை மட்டும் நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி நல்ல கிறிஸ்டின்ஸும் இருக்காங்க, அவங்களுக்கு அவங்க மதத்துக்குள்ள மரியாதையை நம்ம கொடுப்போம், அவ்வளோதான். Take care.